அடுத்தடுத்து இரண்டு தோல்வி. abhisheksharma மார்க்ரம் அடியால் கதிகலங்கிய csk. ருத்துராஜ் சொதப்பல். ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் csk அணி தோல்வியை சந்தித்தது. ipl தொடரின் பதினெட்டாவது லீக் போட்டியில் csk அணியை எதிர்த்து ஹைதராபாத் அணி விளையாடி வருகிறது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய csk அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி அறுபத்தி ஐந்து ரன்களை மட்டுமே சேர்த்தது. அதிரடியாக விளையாடிய shivamdube இருபத்தி நான்கு பந்துகளில் நான்கு சிக்ஸ் இரண்டு பவுண்டரி உட்பட நாற்பத்தி ஐந்து ரன்களை சேர்த்தார். இதன் பின் நூற்றி அறுபத்தி ஆறு ரன்கள் இலக்குடன் களமிறங்கிய ஹைதராபாத் அணிக்கு டிராவிஸ் ஹெட் abhisheksharma கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. முதல் ஓவரின் இரண்டாவது பந்திலேயே டிராவிஸ் ஹெட் கொடுத்த கேட்சை மொயின் அலி தவறவிட்டார். இதன்பின் முகேஷ் சௌத்ரி வீசிய இரண்டாவது ஓவரில் இளம் வீரர் abhisheksharma மூன்று சிக்ஸ் இரண்டு பவுண்டரி உட்பட இருபத்தி ஏழு ரன்களை விளாசி பொளந்து கட்டினார். பின்னர் தீபக் சகர் வீசிய மூன்றாவது ஓவரிலும் சிக்ஸ் பவுண்டரி அடித்த abhisheksharma அதே ஓவரில் ஜடேஜாவிடம் கேட்ச் கொடுத்து பதினோரு பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து வெளியேறினார். பின்னர் வந்த மார்க்ரமும் அதிரடியாக சில பவுண்டரிகளை விளாச பவர் பிளே ஓவர்களின் முடிவில் ஹைதராபாத் அணி அறுபத்தி நான்கு ரன்கள் சேர்த்திருந்தது. இதன்பின் ஹைதராபாத் அணியை அதிரடியாக அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றது. இதனால் ஒன்பது ஓவர்களிலேயே ஹைதராபாத் அணியின் ஸ்கோர் நூறு ரன்களை கடந்தது. தொடர்ந்து தீக்ஷனா ஓவரில் டிராவிஸ் ஹெட் முப்பத்தி ஓரு ரன்களில் ஆட்டமிழக்க மொயின் அலி அட்டாக்கில் கொண்டு வரப்பட்டார். பின்னர் மார்க்ரம் முப்பத்தி ஐந்து பந்துகளில் அரை சதம் அடித்து வெளியேறினார். தொடர்ந்து ஆல்ரவுண்டரி ஷாபாஸ் அகமதும் பதினெட்டு ரன்களில் ஆட்டமிழக்க போட்டி கொஞ்சம் சுவாரஸ்யமானது. அதன் பின்னர் வந்த கிளாசன் நிதிஷ் ரெட்டி கூட்டணி கொஞ்சம் கூட பதற்றமடையாமல் பதினெட்டு புள்ளி ஒரு ஓவர்களில் நூற்றி அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து வெற்றி பெற வைத்தனர். இதனால் ஹைதராபாத் அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செய்துள்ளது. இதன் மூலம் csk அணி அடுத்தடுத்த இரண்டு போட்டிகளில் தோல்வியை சந்தித்துள்ளது. csk செய்த மெகா தவறு. ரகானே சுத்த வேஸ்ட். சமீர் ரிஸ்வி எங்கே? பிளே ஆஃப்கே போக முடியாது. ipl cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தொடர்ந்து மெகா தவறுகளை செய்து வருவதால் இம்முறை பிளே ஆஃப் சுற்றுக்கு கூட செல்ல முடியாது என்று ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான லீக் ஆட்டத்தில் csk அணி களமிறங்கியது. இதில் டாஸ் வென்ற csk அணி கேப்டன் ருத்துராஜ் பேட்டிங் செய்வதாக அறிவித்தார். இதனை அடுத்து முதலில் களமிறங்கிய ருத்துராஜ் பொறுமையான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். ரச்சின் ரவீந்திரா மறுபக்கம் ஒன்பது பந்துகளில் பன்னிரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்த நிலையில் ருத்துராஜ் ரகானே ஜோடி ஹைதராபாத் பந்துவீச்சை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறியது. இருபத்தி ஓரு பந்துகளை எதிர்கொண்டு இருபத்தி ஆறு ரன்கள் சேர்த்த ருத்துராஜ் ஆட்டம் இழந்த நிலையில் ரஹானே முப்பது பந்துகளை எதிர்கொண்டு வெறும் முப்பத்தி ஐந்து ரன்கள் தான் சேர்த்தார். இதனால் csk அணி பத்தாவது ஓவரில் இருந்து பதினைந்தாவது ஓவர் வரை மிகவும் மோசமாக விளையாடியது.
ஒன்பது ஓவரில் எண்பது ரன்கள் தொட்ட csk அணி பதினொன்று புள்ளி மூன்றாவது ஓவரில்தான் நூறு ரன்களை தொட்டது. பதிமூன்றாவது ஓவரின் முடிவில் நூற்று பதினைந்து ரன்கள் தான் எடுத்தது. இதற்கு காரணம் ரகானே மெதுவாக விளையாடி ரன்களை சேர்த்ததுதான் என்று ரசிகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இன்றைய ஆட்டத்தில் பிளேயிங் லெவனில் இல்லாததற்கு ரசிகர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இளம் வீரருக்கு வாய்ப்பு கொடுக்காமல் ரகானே போன்ற மூத்த வீரர்களை வைத்து csk அணி என்ன செய்ய போகிறது என்று அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். ரகானே இடத்தில் ரிஸ்வி விளையாடி இருந்தால் csk அணி இன்றைய ஆட்டத்தில் அதிக ரன்கள் அடித்திருக்கும் என்றும் குற்றச்சாட்டு உள்ள ரசிகர்கள் பேட்டிங் வரிசையில் csk அணி பல மாற்றங்களை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். இன்றைய ஆட்டத்தில் மட்டும் csk அணி இருநூறு ரன்களுக்கு மேல் அடித்திருந்தால் நிச்சயம் வெற்றி பெற்றிருக்கலாம் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.